கிளாப் பண்ணா. எதுக்கு இந்த கிளாப் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல இந்தியா முழுக்கும் தீபாவளி கொண்டாட போறாங்க. ஆனா வந்து தீபாவளி எனக்கு வேணாம், நான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா படிச்சு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாங்கிட்டு தான் தீபாவளி கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதுக்காக தான் கிளாப்பு. வாழ்த்துக்கள். இன்னைக்கு எவ்வளவு புஷ்அப் போட்டிருப்போம்? எவ்வளோ? 200 புஷ்அப். ஓகேங்களா? சரி, ஓகே, சூப்பர். இதை கண்டினியூ பண்ணுங்க. அதாவது இன்னைக்கு நம்ம கிட்ட 150 பேர், 150 மாணவர்கள் படிப்பாங்க. கிட்டத்தட்ட 50 டு 60 பேர் தான் இருக்கீங்க. மீதி பேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாட போயிருக்காங்க. உண்மையான தீபாவளி என்னைக்கு அப்படின்னா, நீங்க அரசு வேலை வாங்கி முதல் மாச சம்பளத்துல, அதாவது அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டி சட்டையும் அம்மாவுக்கு ஒரு சேலையும் என்னைக்கு நீங்க வாங்கி தரீங்களோ அன்னைக்கு தான் உண்மையான தீபாவளி. ஓகேங்களா? அடுத்த வருஷம் தீபாவளியில நான் சொன்னது போல செஞ்சிடலாமா? உண்மையான தீபாவளினா அதுதான். ஓகேங்களா? அதனால தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம தீபாவளிக்காக YEES ACADEMY மாணவர்கள் ஊருக்கு போயிருக்கீங்க. ஓகேங்களா? YEES ACADEMY மாணவர்கள் இல்ல, இந்த அரசு வேலைக்காக முயற்சி பண்ற எல்லா மாணவர்களுக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். என்ன அப்படின்னா, நம்ம ஊருக்கு போயிருக்கீங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க போலீஸ் வேலைக்கு ஆர்மி வேலைக்கு முயற்சி பண்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி அதாவது விழாக்கள் காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக வரும். அந்த பிரச்சனையில மாட்டிக்காம உங்க மேல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு எதுவும் போடக்கூடாது. ஓகேங்களா? எஃப்ஐஆர் ஏதாவது போட்டுட்டாங்க அப்படின்னா நீங்க எந்த வேலைக்கும் போக முடியாது, உஷாரா இருங்க. ரெண்டாவதா நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்துருப்பீங்க. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பைக்கில் வேகமா போறது, வீலிங் பண்றது, ஓகே, ஸ்கிட் ஆகி கீழே விடுறது, அது மாதிரிலாம் இல்லாம எப்படி நீங்க வந்து இருந்தீங்களோ அதே போல தீபாவளி முடிச்சு ஓகேங்களா நீங்க மறுபடியும் அரசு வேலைக்கு முயற்சி செய்யுங்க. ஓகேங்களா? உண்மையான தீபாவளி என்னைக்குன்னா நம்ம வந்து அரசு வேலை வாங்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின அன்னைக்கு தான் உண்மையான தீபாவளி. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வீட்டுல சந்தோஷமான தீபாவளி கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஓகேங்களா? வாய்ப்பு கம்மி தான். நம்ம அடுத்த ஆண்டு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அரசு வேலையோட ஒரு முதல் தீபாவளியை கொண்டாடுவோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? பண்ணுங்க, போயிட்டு நல்லா குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க.